கடைசியா எங்க பிரச்சனை வந்தது? ரெண்டு எம்பி ராஜ்யசபா சி வி சண்முகத்துக்கு ஒண்ணு, இன்னொன்னு ஜெயக்குமாருக்கும் செம்மலைக்காருக்கும் கொடுக்கறதா முடிவு பண்ண போது தென் மாவட்டங்கள்ல பெரிய சரிவு தோல்வி சந்திச்சிருக்கிறோம்.
எப்படி சென்ற
அதை சரிப்படுத்துறதுக்காக ஒரே ஒரு எம்பி சீட்டு கொடுங்கன்னு ராஜ்யசபாவுக்கு தர்மர் எம்பி என்னாரு. உடனே ஒற்றை தலைமைன்னு போய் கட்சியை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க. கரை வெட்டி கட்டக்கூடாது, கொடியை பயன்படுத்தக்கூடாது போது ஒரு எதிரியை வீழ்த்துவதற்கு எந்த ஆயுதத்தையும் எடுக்கணும். அதான அரசியல், அதுதானே சாணக்கியத்தனம்.
sengottaiyan அவர்கள் admk விரைவில் ஒன்றிணை. ஆனால் ஒரு மாதம் இப்படி பேசின பேச்சுக்கும் இப்போ பேசின பேச்சுக்கும் அவர் ரொம்ப வந்து பெட்டி பாம்பா வந்து அடங்குவதற்கான சூழலை வந்து அவர் தள்ளிட்டு போதா?
திரு sengottaiyan அவர்களே சொன்னார்ல, அவர் உட்பட அந்த ஆறு அமைச்சர்கள் சந்திச்சு வலியுறுத்தினா அவர் பிடிவாதமா இருக்கிறார். கட்சி ஒருங்கிணையணும், ஒருங்கிணைப்பதற்கான அந்த வேலையை பொதுச் செயலாளர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அப்ப இது யார் அழுத்தம், எந்த வகையில அவர் பேசுறாரு அப்படிங்கிறத அவரே சொல்லிட்டார். எந்த பதவி பொறுப்பு எதுவுமே இல்லாமல் காலமெல்லாம் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களிக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்கள், தொண்டர்கள்.
தொண்டர்கள் தொண்டை அவங்க இப்போதான் நீங்கள் வந்து இந்த விஷயத்துக்கு வரீங்க.
ஆமா,
அந்த தொண்டர்கள் வந்து இப்போ என்ன நினைப்பாங்க?
அந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு யார் ஆட்சிக்கு வந்தால் சரியாக இருக்கணும் அப்படிங்கிற பார்வை மக்களுக்கு வரணும். யார் வெற்றி பெறுவார்கள், வெற்றி பெறக்கூடிய வல்லமை வலிமை மிக்க அணி எது என்கிற பார்வையும் மக்களுக்கும் வாக்காளர்களுக்கு இருக்கும். இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்திலையும் பாஜகவுக்கு, மோடிக்கு, மத்திய அரசுக்கு எதிராக இத்தனை கடுமையான விமர்சனங்கள் தமிழ்நாட்டிலிருந்து போற விமர்சனங்கள் மாதிரி இல்லை.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் duraikaruna அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன். நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா sengottaiyan, ops, அதுமாதிரி ttvdhinakaran, திருமதி sasikala இவங்கெல்லாம் பா உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பேசின பேச்சுகள் பசும்பொன் ஜெயந்திக்கு பிறகு இப்பொழுது என்ன சொல்றாரு sengottaiyan அவர்கள், admk விரைவில் ஒன்றிணையும், admk விரைவில் ஒன்றிணையும், அது இப்போ அது வரைக்கும் அனை அனைவரும் பொறுமையாக இருக்குங்க, வேறு எதுவும் நான் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு இப்போ பேசினார். ஆனால் ஒரு மாதம் இப்படி பேசின பேச்சுக்கும் இப்போ பேசின பேச்சுக்கும் அவர் ரொம்ப வந்து பெட்டி பாம்பாக வந்து அடங்குவதற்கான சூழலை வந்து அவர் தள்ளிட்டு போதா sengottaiyan? இல்லை வந்து இதுக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்கள், ஏன்னா அதில் உள்ள உள்ளடத்தங்கள் எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும், அதனால தான்.
நடைபெறுகிற இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்கிற எண்ணம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இருக்கிறது. அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற, பிரிந்து கிடக்கிற, விலகி சென்ற, விலக்கி வைக்கப்பட்ட எல்லோருடைய எண்ணமும் சிந்தனையும் அதுவாகத்தான் இருக்கிறது. அப்போ உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று கருதுவேயானால் நிச்சயமாக ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுக தேவை என்கிற கருத்தாக்கம் பாஜகவினுடைய மத்திய தலைமைக்கு இருக்கிறது. அதிமுக ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டால் தான் வெற்றி பெற முடியும் என்கிற கருத்தாக்கம் அவங்களுக்கு இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் தான் அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள், திரு sengottaiyan அவர்களே சொன்னார்ல, அவர் உட்பட அந்த ஆறு அமைச்சர்கள் சந்தித்து வலியுறுத்தினா அவர் பிடிவாதமாக இருக்கிறாருன்னு. ஒரு ஏழு எட்டு மாதங்கள் அவர் பார்த்துட்டு இவர் சரியாக வரலன்னு உடனே தான் பொதுவெளியில் வந்து சொல்கிறார், கட்சி ஒருங்கிணையணும், ஒருங்கிணைப்பதற்கான அந்த வேலையை பொதுச் செயலாளர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்போ இது யார் அழுத்தம், எந்த வகையில் அவர் பேசுகிறாரு அப்படிங்கிறத அவரே சொல்லிட்டார். ஒரு முறை பாஜக அழைத்து நான் சென்றேன், அழைக்காமலே ரெண்டு முறை சென்று நான் சந்தித்தேன், நிபந்தனைகள் எதுவும் இல்லை, ஆனால் கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்கிற கருத்தாக்கம் பாஜகவுக்கு இருக்கிறது. அதனால தான் இப்போ அவர் சொல்கிறார், நிச்சயமாக வெகு விரைவில் ஒன்றிணையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வர்றார். திரு edapadipalaniswamy அவர்கள் வந்தால் சரியாக இருக்காது, திருமதி sasikala, திரு ops, திரு ttvdhinakaran ஆகியோர் வந்ததுன்னா நம்முடைய பொறுப்புக்கு, பதவிக்கு, நம்முடைய அரசியல் எதிர்காலத்திற்கு ஆபத்து என்று பயந்து இந்த பிடிவாதமாக இருக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்கிறேன். ஸோ இந்த நிலைப்பாடு என்பது தனிப்பட்ட திரு எடப்பாடிக்காக அதிமுக இல்லை. புரட்சி திரு mgr இதை தொடங்குகிற பொழுது இது தொண்டர்கள் கட்சி அப்படின்னு தான் சொன்னார். இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களுடைய எண்ணமும் உணர்வும் தேர்தல் களத்தில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்று, அந்த ஒன்றிணைய வேண்டும் என்கிற கருத்தாக்கம் கட்சியில எல்லா மட்டத்தினருமே இருக்கு. திரு எடப்பாடி அவர்களோடு பயணிக்கிற அந்த பொதுக்குழு, செயற்குழு, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, ஒரு சில ஆயிரம் பேர் அவரால் பயன்பெற்றவர்கள், பலன் பெற்றவர்கள் அவரோடு இருக்கிறார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எந்த பதவி பொறுப்பு எதுவுமே இல்லாமல் காலமெல்லாம் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களிக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்கள், தொண்டர்கள்.
தொண்டர்கள் தொண்டை அவங்க இப்போதான் நீங்கள் வந்து இந்த விஷயத்துக்கு வரீங்க.
ஆமா, ம்
அந்த தொண்டர்கள் வந்து இப்போ என்ன நினைப்பாங்க? உங்களுடைய நாலு பேருடைய செயல்பாடுகளை அந்த தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க? அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? ஏன்னா கூட்டணி பேச்சுவார்த்தையே இப்போ edapadipalaniswamy தொடங்கிட்டார். அப்படிங்கிறப்ப அந்த நிகழ்வுகளில் வந்து தீவிரமாக கவனம் செலுத்துறாரு. இப்போ உங்களை வந்து அவர் பொருட்டாகவே மதிக்கலை. இப்போ நாலு பேர் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, ஒருங்கிணைந்து பேசுறீங்க, ஒற்றுமையாக இருக்குன்னு பேசுறீங்க, ஆரோக்கியமான விஷயம் தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவர் அதை கருத்தில் கொள்ளாமல் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்து தீவிரமாக ஆகிட்டாரு. பிரதமர் வந்துட்டு போன போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் அவருக்கு கொடுத்த முக்கியம் முக்கியத்துவம், அதே போல் பார்த்தீங்கன்னா அமித்ஷா வந்து இதுக்கப்புறம் வந்தாருன்னா ஒருவேளை sengottaiyan சொன்னது போல் அது நிறைவேறுமா?
இல்லை இல்லை அதுதான் இப்போ நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி நோக்கம் எதுவாக இருக்கணும்? திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்றணும்.
ஏன்னா அவங்களுடைய அரசினுடைய செயல்பாடுகளை விமர்சனம் பண்ணுறது உங்களுடைய உரிமை.
ம்
ஆனால் அவங்களுடைய செயல் திட்டங்கள் இருக்குங்களா, ஒவ்வொரு திட்டங்களாக பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து மக்களுக்கு பல்வேறு விதமாக வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அண்மையில் அறிவிக்கப்பட்ட அந்த விளம்பர திட்டங்கள் இருக்குல்ல, அந்த திட்டங்கள் எல்லோருமே மக்களால் வரவேற்கத்தக்கது, அதில் மாற்று கருத்தே இல்லை.
அப்படிங்கிறப்போ
இந்த மாநிலத்தை முன்னேற்றக்கூடிய அளவிற்கு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு உகந்ததாக மிகப்பெரிய அளவில் திட்டங்கள் இல்லை என்பது ஒரு புறமான குற்றச்சாட்டு. பல்வேறு ஆயிரக்கணக்கான கோடியை நாங்கள் ஈர்த்துட்டோம், வேலைவாய்ப்புகளை பெருக்கிட்டோம் அப்படிங்கிறது வெறும் பேப்பரில் தான் இருக்குது, அது ஒன்றும் பெரிய அளவில் இல்லைங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. இதையும் தாண்டி ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே நிறைவேற்றிட்டான் அப்படின்னாரு திரு அன்புமணி உள்ளவர்கள் பட்டியல் போடுறாங்க. அவங்க அந்த ஐநூற்றி அஞ்சை பட்டியல் போட்டு அதிகபட்சம் நூறு கூட தாண்டலை. பல்வேறு இந்த முக்கியமான விஷயங்கள்னு பார்க்குற அந்த மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை, அந்த ரெண்டு மாத மின்கட்டண கணக்கீட்டை ஒரு மாதமாக்குறது, அதே போல் அந்த பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு என்பதில் பெட்ரோலை குறைச்சிட்டு டீசலுக்கு குறைக்கலைங்கிறது, நிறைய நிறைய பெண்களுக்கு அந்த கேஸ் மானியம் நூறு சதவீதம் என்று பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. எனவே ஒரு ஆட்சி கட்சி என்று வருகிற பொழுது அதன் மீதான விமர்சனம் தவிர்க்க முடியாது. உங்களுக்கு தெரியாது இல்லை அது
ஆனால் அதை அல்ல அதையும் மீறி பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த சில நாட்களாக உங்களோட ஸ்டாலின் முகாமை வந்து ஸோ அது வார்த்தையில் விவரிக்க முடியாது. காலையில் வந்து எட்டு மணிக்கு ஆரம்பித்தா நாலு மணிக்கு பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய பிரச்சனைகளை தீர்வு கொண்டுறாங்க. அதே போல் நான் புதல்வன் திட்டம், அதே போல் வந்து இல்லம் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, வீட்டுக்கு வீடு பார்த்தீங்கன்னா என்ன வேணுமோ அதை வந்து உடனுக்குடன் செய்து தரக்கூடிய வகையில் வந்து அனைத்து பணிகளையுமே விரைவாக தான் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப எப்படி வந்து நீங்கள் நீங்கள்
இல்லை அந்த ஒரு ஒரு தரப்பு ஒரு பிரிவு இது மாதிரியான அந்த ஒரு நேர்மறையான சிந்தனை போக்குடையவர்கள் இதை வரவேற்கிறார்கள். இன்னொன்று அரசனுடைய செயல்பாடு மீது விமர்சனம் அப்படிங்கிறது இருக்குல்ல, ஜாக்டோ ஜியோ போராட்ட களத்தில் இருக்கு. ஆசிரியர்கள், அரசூழியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், தொழிற்சங்கவாதிகள், விவசாயிகள், துப்புரவு பணியாளர்கள், பார்வை திறன்குடைய மாற்றுத்திறனாளிகள், யார் போராடலை? இந்த அரசு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லைன்னு எல்லா பிரிவும் போராட்ட களத்துக்கு வந்துருது.
ஆனா ரெண்டாயிரத்தி ப இல்லை நீங்க சொல்றது எல்லாமே வந்து புறந்தரில் இல்லை, நீங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது மாற்று கருத்து இல்லை.
அதுதான் சொல்றேன். ஒரு புறம் ஆமா நடக்கிறது, அதுதான் சொல்றேன்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்த அந்த நிலைப்பாடு இப்போ இல்லை. ஏன்னா இப்போ அந்த எதிர்ப்புங்கிறது இப்போ இல்லை. ஏன்னா இப்போ கூடுமான வரைக்கும் மக்களுடைய அந்த உணர்வுகளை மதிப்பளித்து தான் வந்து அரசாங்கமும் செயல்படுவதாக எல்லாருமே வந்து சொல்றாங்க. நீங்க சொல்ற அதே கணக்கு தான். ஒரு என்னென்ன சொல்றாங்களோ மக்களை வந்து இந்த இந்த இடத்துல இந்த நிவர்த்தி பண்ணலை அப்படின்னு சொல்றோம், உடனடியாக வந்து அதற்கான வேலையும் செஞ்சுட்டு தானே இருக்கிறாங்க. நம்ம அதையும் பார்க்கணும்ல.
நிச்சயமா நிச்சயமா ஜெயராமனுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. விமர்சனங்கள் என்பது எந்த அளவுகோல் இருக்கிறது. ஆட்சி மாற்றத்தை அதிக அளவு மக்கள் விரும்பினால் ஆட்சி மாற்றம் உறுதி. அந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு யார் ஆட்சிக்கு வந்தால் சரியாக இருக்கணும் அப்படிங்கிற பார்வை மக்களுக்கு வரணும். யார் வெற்றி பெறுவார்கள், வெற்றி பெறக்கூடிய வல்லமை வலிமை மிக்க அணி எது என்கிற பார்வையும் மக்களுக்கும் வாக்காளர்களுக்கு இருக்கும். இன்றைக்கு admk திரு edapadipalaniswamy தலைமையில் பலகீனமாக இருக்கிறது. வலிமை மிக்க admk உருவானால் தான் வலுவான கூட்டணியும் வரும். அப்ப வலுவான கூட்டணியும் அமைக்க முடியாத ஒரு நிலையில இருக்கு. இது திமுகவுக்கு சாதகமாக அமைஞ்சிருங்கிறதா என்னோட பார்வை. அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி ஏன் விரும்புகிறதுனா, இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்திலையும் பாஜகவுக்கு மோடிக்கு மத்திய அரசுக்கு எதிராக இத்தனை கடுமையான விமர்சனங்கள் தமிழ்நாட்டிலிருந்து போற விமர்சனங்கள் மாதிரி இல்லை. எனவே தான் அவங்க திமுக ஆட்சியை அகற்றணும். அப்ப என்டிஏ இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் ஆல்டர்னேட்டிவ் என்பது பிரதான எதிர்கட்சியான admk. அப்ப அந்த அதிமுகவோட என்டிஏ கூட்டணி வைத்தால் தான் வீழ்த்த முடியும் அப்படின்னு தான் இங்க வந்தாங்க. வந்து கூட்டணியை உறுதிப்படுத்திட்டாங்க. உறுதிப்படுத்தப்பட்ட இந்த கூட்டணி திமுக திமுக கூட்டணியை வெல்லக்கூடிய அளவிற்கு வலிமை மிக்கதாக இன்னும் உருவாகவில்லை என்பதுதான் என்னோட குற்றச்சாட்டு. அப்ப அதை உருவாக்குவதற்கான முயற்சி அவர்கள் தீவிரப்படுத்துகிற பொழுது இந்த விலக்கி வைக்கப்பட்டவர்கள் விலகிச் சென்றவர்களையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்கிற கருத்தாக்கம் பாஜகவுக்கு நிச்சயமா இருக்கும். ஸோ அவங்க திரு sengottaiyan மூலமாக அந்த முயற்சியை மேற்கொள்ளுகிறார்கள். இதுதான் சொன்னார். என்னை ஒரு முறை அழைத்தார்கள், ரெண்டு முறை போனோம். ஒருங்கிணைவது அவசியம், விரைவில் அது ஒருங்கிணையும், ஒன்றிணைந்த admk உருவாகும் என்கிற நம்பிக்கையை sengottaiyan வெளிப்படுத்துகிறார். இதுல முடிவெடுக்க வேண்டியது திரு edapadipalaniswamy தான். அவருக்கு கள யதார்த்தத்தை எடுத்து சொல்லி இதை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று மத்திய பாஜக, நீங்க குறிப்பிட்ட திரு அமித்ஷா வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தால் அதற்கு இவர் உடன்படுவாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகம்தான். இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வச்சுட்டாங்க admk. அப்ப admk பாஜகவோடு கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் திரு எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊரா போய் காங்கிரஸுக்கு, கம்யூனிஸ்டுக்கு, விசிகாவுக்கு, தாவேக்காவுக்கு எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு அழைப்பு விடுகிறார். நீங்க பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கொள்கை எதிரி, சித்தாந்த எதிரின்னு பிரகடனப்படுத்திய காங்கிரஸுகளையும் கம்யூனிஸ்டுகளையும் தவெக உள்ளிட்ட கட்சிகளையும் அழைத்தால் பாஜக எப்படி திரு எடப்பாடியை நம்பும்?
இல்லை, அவரை நம்பிதான்
அந்த நம்பகத்தன்மை இல்லாம போயிடும்ல.
இல்லை அவரை நம்பிதான் ஒவ்வொரு முறையும் திருச்சிக்கு வந்த பொழுதும் எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு பிரதமர். இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்த பொழுதும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. நீங்கள் நாலு அணியாக இருந்தாலும் sengottaiyan, அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ops, sasikala, ttvdhinakaran நான்கு அணியாக இருந்தாலும் கூட உங்களை வந்து அவர் வந்து எந்த விதமான அந்த கணக்குலையும் எடுத்துக்கலையே. பிரதமரும் சரிதான், மற்றவர்களும் சரிதான்.
யானை படுத்தாலும் குதிரை மட்டுங்கிற மாதிரி admk என்று சரியோ தவறோ பெரும்பான்மையானோர் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறார். அந்த admk எடப்பாடி பழனிசாமியை தான் டெல்லியில போய் கூட்டணி அமைச்சிட்டாங்க. அப்ப அவருடைய கருத்தாக்கம் என்ன? இன்றைக்கு புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிற மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் திரு எடப்பாடி பழனிசாமியும் நாங்கள் அந்த நான்கு பேர், நீங்கள் குறிப்பிட்ட அந்த நான்கு பேரையுமே நாங்கள் சேர்ப்பதாக இல்லை, எனவே இப்போதைக்கு நீங்கள் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என்று தெரிவித்ததன் அடிப்படையில் தான் திரு அமித்ஷா மோடி அவர்களை சந்திக்கலை, புறக்கணிச்சிட்டாங்க. அதனால தான் அவங்க வெளியில வந்துட்டாங்க.
இல்லை, வலிமையாக இருந்தால் அவங்கள கூப்பிட்டுருப்பாங்கல்ல.
அமமுக டிடிவி
அந்த அந்த பார்வை இருக்குல்ல.
இல்லை இல்லை வலிமை, அதாவது சொல்றேன், வலிமை என்பது நீங்க ஒரு மிகப்பெரிய அரசியல் இயக்கத்திலிருந்து ஒரு தலைவரை வெளியேற்றுகிற பொழுது ஒரு கணிசமான அளவிற்கு மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் போவாங்க.
நீ
அவர் திருச்சியில் ஒரு மாநாடு போட்டார். மண்டல வாரியா, மாவட்ட வாரியா திரு ops அவர்கள் போனார். அந்த கூட்டம் என்பது சிறிய அளவிலானதாலும் ஒரு எட்டு சதவீதம், ஒரு ஏழு எட்டு சதவீதம் பாதிப்பை உருவாக்கும் என்பதுதான் மத்திய பாஜக அதை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற கருத்தாக்கத்துக்கு வந்திருக்காங்க.
உங்க பா உங்களுடைய
நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், ஒரே ஒரு தனி மனிதன் தான் ops, பின்னாடி யாருமே இல்லை. ராமநாதபுரத்தில் அவர் தனியாளாக நிற்கிறார், சுயேட்சையாக நிற்கிறார். மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குறார். admk டெபாசிட் இழந்துருச்சு. வெறும் பலாப்பழ சின்னம். ஒரு பதினெண்டு பன்னெண்டு பதிமூணு நாள் தான் அந்த சின்னத்தை எடுத்துட்டு போறார்.
இல்லை, தனக்கு முகவரி கொடுத்து எட்டலையே வந்து பின்னுக்கு தள்ளுவது அழகா?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அரசியலில் ஏங்க ஒரு அரசியலில் தன்னுடைய இருப்பையே கேள்விக்குறியாக்கி அவரை கட்சியிலிருந்து தூக்கி போட்டுட்டு க கரை வெட்டி கட்டக்கூடாது, கொடியை பயன்படுத்தக்கூடாது போது ஒரு எதிரியை வீழ்த்துவதற்கு எந்த ஆயுதத்தையும் எடுக்கணும். அதான அரசியல், அதுதானே சாணக்கியத்தனம். அதனால தன்னை வளர்த்தது ஆள் அதெல்லாம் இல்லைங்க.
இல்லை அல்ல, அந்த நிலைப்பாடால அவருக்கு வந்து தொடர்ந்து பின்னடைவு தானே ஏற்பட்டிருக்கு.
நீங்க அரசியல் அதுதான்
நம்ம அதையும் பார்க்கணும்ல.
இல்லை இல்லை பின்னடைவு சரிவு என்பது இருக்கும். நீங்கள் அடிக்கடி அரசியலில் இந்த தருமத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் பின் தருமமே வெல்லும் அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தாக்கத்தின் அடிப்படையில் அவர் நம்பிக்கையோடு பயணிக்கிறார். அவர் ஒன்றும் தனி மனிதன், அவர் பின்னாடி யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறது எல்லாமே இன்னைக்கும் என்னை பொறுத்தளவில் நான் உடன் இருந்து பயணிக்கிற ஒரு முறையில் தேனி மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக செல்வி jayalalitha காலத்தில் இருந்த பதினாறாயிரத்தி இரநூறு நிர்வாகிகளில் பதினோராயிரத்தி ஐநூறு பேர் கிளை அமைப்பு பேரவைன்னு இவரோட இருக்கிறாங்க. ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது ஐம்பது சதவீதம் பழைய நிர்வாகிகள் அவரோடு பயணிக்கிறாங்க. ஒவ்வொருத்தனும் அட்டை எடுத்துகிட்டு வந்து நான் ops கூட இருக்கிறேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. அது ஒரு தேர்தல் வருகிற பொழுது பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தும். இன்றைக்கு என்டிஏ அணி கடந்த தேர்தலில் வாங்கின அந்த வாக்கு சதவீதம் பதினெட்டு பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதத்தில் ஏறத்தாழ ஒரு ஏழு எட்டு சதவீதம் இவர்களுடைய ஆதரவு வாக்குகள் இருக்குங்கிறதான் கள யதார்த்தம். அடுத்த ஒரு தேர்தலில் அது நிச்சயமாக இருக்கும். எனவேதான் ஒன்றுபட்ட admk வேண்டும், அதுதான் வெற்றி பெறும் என்கிற கருத்தாக்கம் பாஜகவுக்கு இருக்கு. எனவே பாஜக இந்த நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தி இணைக்கும் என்று திரு sengottaiyan, திரு ops, sasikala உள்ளிட்டோர் நம்புகிறார்கள். அப்படி மீண்டும் பிடிவாதமாக திரு edapadipalaniswamy இந்த நிலையை தொடருவாரே என்றால் ஆல்டர்னேட்டிவா அவரை வீழ்த்துறதுக்கு என்ன நிலைப்பாடோ அதை அவங்க எடுப்பாங்க. அரசியலில் தானே நடக்கும். அது என்ன மாதிரி நடக்க போகிறதுங்கிறது நம்ம டிசம்பர் அல்லது ஜனவரிக்குள்ள, குறிப்பாக சொன்னால் டிசம்பர் முதல் வாரத்தில் திரு அமித்ஷா வர்றதா சொல்கிறாங்க. ஸோ வந்து அவர் என்ன நிலைப்பாடை எடுக்க போறாரு, அதன் பிறகு என்ன நிலைப்பாடுங்கிறது தெரியும். வருகிற இருபத்தி நான்காம் தேதி மரியாதைக்குரிய திரு ops அவர்கள் தன்னுடைய அந்த admk தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை வச்சிருக்கிறாரு. அந்த கூட்டத்தில் என்ன முடிவெடுக்க போகிறார், இப்போது பிரதமர் எந்த விதமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாரு, இதை பாஜக, மாநில பாஜக, admk எந்த விதத்தில் எடுத்துட்டு போக போகுது, அமித்ஷா வந்து எந்த விதமான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்க போகிறார் என்பதையெல்லாம் நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அந்த தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் இறுதி தர்மமே வெல்லும்னு சொன்னீங்க. ops நம்புறது வந்து தர்மம் வெல்லுமா இல்லை தர்ம யுத்தம் வெல்லுமா?
இல்ல இல்ல முதல் தர்ம யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த ஆட்சியை தொடர்வதற்கு
ஆஹ் இல்ல, நீங்க வந்து தர்மமே வெல்லும்னு சொல்றீங்க, ஆனா அவர் தர்ம யுத்தம் தான் வெல்லும்னு அதை நம்பிக்கை கொண்டிருக்காரு.
இல்ல, அதுதான் கால
அந்த தர்ம யுத்தத்துக்கு அவர் வந்து அங்க அந்த சூழலுக்கு தள்ள தள்ளுகிறவர்கள் தள்ளி விட்டவர்கள் இன்னைக்கு வந்து அவர் கண்டுக்கவே இல்லை.
இல்ல இல்ல அதாவது முதல்
நம்ம அதையும் பார்க்கணும்ல.
இல்ல அது நிச்சயமா நிச்சயமா அதாவது அரசியல்ல சாமர்த்தியம், சாதுரியம், சாகசம் அதுதான் அதுதான் வேணும்.
இது மூணு அவருக்கு இருக்கா?
அந்த மூணுமே அவர்கிட்ட இல்லை. அதுதான் அதாவது நல்லவராக இருக்கிறார், வல்லவராக இல்லைங்கிறத நம்ம ஒத்துக்கணும். மரியாதைக்குரிய மறைந்த ஐயா நாவலர் மாதிரி திறமை மிக்கவராக நல்லவராகவே தொடர்கிறார் என்பதுதான். அந்த சாதுரியமான சாகசமான நடவடிக்கைகளை கைவிட்டதால் தான் இந்த பின்னடைவு சரிவு அவருக்கு. அவர் முதலமைச்சராக திரு எடப்பாடி, துணை முதலமைச்சராக திரு ops இருந்த பொழுது தன்னுடைய நிலைப்பாட்டை அவர் உறுதிப்படுத்தி முதலமைச்சர் நடத்துகிற ஒவ்வொரு கூட்டத்திலையும் ரைட் ராயலா போய் உட்கார்ந்துருக்கணும். செல்வி jayalalitha காலத்துல பத்தாண்டுகள் செல்வி jayalalitha முதலமைச்சராக இருந்த பொழுது எந்த ஆய்வு கூட்டங்கள் நடத்தினாலும், தமிழகத்தினுடைய ஐம்பத்தி ரெண்டு துறைகள் தொடர்பான ஆய்வு கூட்டம் நடத்துகிற போது நிதியமைச்சர் என்கிற முறையில் அருகில் இருப்பார். ஆனால் திரு எடப்பாடி முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு
நிதி அமைச்சர் மட்டும் அவர் தான் அவை முன்னவரும் அவர்
அவை முன்னவரும் இருந்தார், எல்லா கூட்டங்களிலும் இருப்பார். வெளிநாட்டு பிரதிநிதிகள், வெளிமாநில பிரதிநிதிகள், வெளிமாநில கவர்னர்கள் யார் வந்து சந்திக்க முதலமைச்சராக செல்வி jayalalithaவே வந்தாலும் அவர் அருகில் இருப்பார். இந்த மாநிலம் முழுவதுமே அரசு திட்டங்கள் அந்த விழாக்கள் நடக்கிற பொழுது அங்கே இருப்பார். ஆனால்
ஜல்லிக்கட்டு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைக்கு தீர தீர்வு அவர் தான் கண்டார்.
பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அவர் தீர்வு கண்டார் தீர்வு கண்டார் அதுதான் சொல்றேன்.
அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
அப்படிப்பட்டவரை முதலமைச்சராக திரு எடப்பாடி உட்கார்ந்த உடனே முற்று முழுவதுமாக புறக்கணிச்சிட்டார். அவருடைய அந்த சிஎம்டி ஹவுசிங் போர்டு ஆய்வுக்கு மட்டுமே அவர் அழைத்தார், இவரை புறக்கணிச்சிட்டாரு. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்று இணைந்து கட்சியை நடத்துவோம் என்று சொன்னவர் ஒருங்கிணைப்பாளரை புறக்கணித்து விட்டு எடப்பாடியும் அவரை சார்ந்தவர்களும் முடிவெடுத்து ஒரு அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து கையெழுத்து வாங்கினாங்க. அப்பெல்லாம் மீண்டும் கட்சி பிரிவு வந்துடக்கூடாது, பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் கையெழுத்து போட்டார். தன்னுடைய சொந்த தம்பியை நீக்கிறதுக்கு கையெழுத்து போட்டார். தலைவர் காலத்திலிருந்து இருந்த மிக மூத்த அரசியல்வாதி அன்வர் ராஜாவை நீக்கிறதுக்கு கையெழுத்து போட்டார். இவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் தொடர்ந்து பயணித்த புகழேந்தியை நீக்கணுமா, கையெழுத்து போட்டு அவரையே புகழேந்திய காரில் கூப்பிட்டு வந்து கொஞ்ச நாள் பொறுங்க, தலைமை ஒரு முடிவு எடுத்துருச்சு அப்படின்னு சொன்னார். அப்ப எந்த அளவிற்கு அவர் தன்னை பக்குவப்படுத்தி மீண்டும் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னாரு. கடைசியா எங்க பிரச்சனை வந்தது? ரெண்டு எம்பி ராஜ்யசபா சி வி சண்முகத்துக்கு கொண்டு இன்னொன்னு ஜெயக்குமாருக்கும் செம்மலைக்காருக்கும் கொடுக்கறதா முடிவு பண்ண போது தென் மாவட்டங்களில் பெரிய சரிவு தோல்வி சந்திச்சிருக்கிறோம்.
இப்படி செஞ்சிரு
அதை சரிப்படுத்துறதுக்காக ஒரே ஒரு எம்பி சீட்டு கொடுங்கன்னு ராஜ்யசபாவுக்கு தர்மர் எம்பின்னாரு. உடனே ஒற்றை தலைமைன்னு போய் கட்சியை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க. இந்த நிலைப்பாடு கூடாது என்றுதான் அதிமுகவின் தொண்டர்கள் கட்சி ஒருங்கிணைய வேண்டும் என்கிறார்கள். அதனுடைய அந்த நீட்சியாக திரு sengottaiyan இப்போது கொடி தூக்கி இருக்கிறாரு. அது நிறைவேறுமா என்பதை நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல கருத்துக்கள் தெரிவித்தமைக்கு இதயம் கிடந்து என்ன சார்.
நன்றி நன்றி.